ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்பிக்கையில்லா தீர்மானத்துல மூன்றாவது நாளாக இறுதி உரையாக பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு. 2 மணி நேரம் 13 நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காரு. அதுல வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் கழிச்சுதான் எதிர்கட்சிகள்லாம் வெளிநடப்பு செஞ்ச பிறகுதான் மணிப்பூரை பத்தி பேசினாரு மோடி.
ஆமா, 6:42 அந்த டைம் அளவுல தான் மணிப்பூருங்கிற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வந்தது.
ஆமா.
அப்ப எதிர்க்கட்சிகள் யாருமே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, மணிப்பூர்ல நடந்த சம்பவங்கள்ல ஈடுபட்ட அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வந்து வழங்கப்படும், அதுக்கான முயற்சிகளை தான் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மணிப்பூர் பெண்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்ல விரும்புறேன், கண்டிப்பா உங்களோட இந்த நாடே ஒட்டுமொத்த நாடுமே நிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனா அங்க உள்ள அந்த குக்கி இன மக்கள் முகாம்ல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு எங்களை கைவிட்டுருச்சுங்கிறத சொல்றாங்க. அங்க உள்ள பிஜேபி எம்எல்ஏக்களுமே வந்து மாநில அரசு குக்கி இன மக்களை கண்டுக்கலங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் ஆனா நாடு நிக்குதுங்கிறத நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு.
ஆமா.
இதை தாண்டி வந்து மணிப்பூரோட வளர்ச்சி தான் வந்து எங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் வந்து அங்க வன்முறை தான் வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அங்க வந்து அமைதி, அதாவது இந்த கிளர்ச்சி குழுக்கள்லாம் அமைதியை கெடுத்துக்கிட்டு இருந்த சமயத்துல யார் ஆட்சியில இருந்தா, அதே மாதிரி வந்து அங்க தேசிய கீதம் வந்து பள்ளிகள்ல ஒழிக்கப்படாம இருந்தது, அந்த டைம்ல யார் ஆட்சியில இருந்தா அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியா தான் என்ன இதை பேசலையே அப்படிங்கும் போதுதான் அந்த பாயிண்ட்டுக்கே வராரு. வடகிழக்கு மாநிலங்கள்ல நேருஜி வந்து கண்டுக்காம விட்டாரு, அதோட பலனை தான் நம்ம அதோட அந்த இதை தான் நம்ம இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருந்தாரு.
சரி, ஒரு 9 ஆண்டு காலம் இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாராம்? சரி, நேரு இந்திரா காந்தி பண்ணதெல்லாம் இருக்கட்டும், அதனாலதான் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சு 9 வருடங்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ 9 வருடங்கள் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஆமா, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் அவர் சொல்லலையே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தபோது நம்ம நேத்து ஷோ முடிச்சுட்டு வெளியே போனோம்னு சொல்லிட்டு இருந்தாரு பாத்தீங்களா?
ஆமா.
ஏழை தாயின் மகன் ஆட்சிக்கு வந்தது எதிர்கட்சிகளால பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா.
இது இப்போ மணிப்பூரை பத்தி 10 நிமிடங்களுக்கும் குறைவாகத்தான் வந்து பேசியிருந்தாரு. ஒட்டுமொத்தமா வடகிழக்குல நாங்க இதை பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. இருந்தாலும் மணிப்பூர் பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதாவது கண்டிப்பா அமைதி திரும்புங்கிறத நான் உறுதியளிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. எந்த காலக்கெடுவுமே அதுக்கு சொல்லல. எப்ப அமைதி திரும்பும், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், எந்த விதமான இது பண்ணியிருக்கோங்கிறதெல்லாம் அவர் எதுவுமே டீட்டெயிலா பேசல.
அதான் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. அமித்ஷா உள்துறை அமைச்சர் டீட்டெயிலா மணிப்பூர் பத்தி பேசியிருக்காரு. அப்புறம் சில பாயிண்ட் அடுக்கிறாரு, அடுக்கிட்டு அப்படியே கடந்து போறாரு. அது கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் பிரச்சார ஒரே மாதிரிதான் இருந்தது. இன்னொரு பக்கம் அந்த டெலிகிராஃப் பத்திரிகை இன்னைக்கு வந்து அந்த ஃப்ரண்ட் பேஜ்லயே blah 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 பிளாங்கிற மாதிரி போட்டு கிண்டல் பண்ணியிருந்தாங்க.
ஓஹோ.
ஏன்னா நம்மளே கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் கேட்டுட்டு இருந்தோம், என்னடா பாயிண்ட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு, பாயிண்ட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு. ஆல்ரெடி எல்லா பேசின உரையும் தொகுத்து நாடாளுமன்றத்துல பேசின மாதிரி இருந்துச்சு பிரதமர் மோடி. ஆனா தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் ஏகப்பட்ட இடங்கள் இருந்தது.
ம்.
மணிப்பூருங்கிற வார்த்தையை விட தமிழ்நாடுங்கிற வார்த்தை தான் ரொம்ப அதிகமா இருந்தது. இங்க இருக்கிற ஒரு அமைச்சரே வந்து இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு இல்லைங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காருங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது காங்கிரஸ் திமுக ஆட்சியில தான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பாரத மாதா சிலை அண்மையில் வந்து இங்க காவல்துறையால் எடுக்கப்பட்டிருக்கு, பாரத மாதா சிலைக்கு கூட அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு.
ம். ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் அவருடைய அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் உரை மீது இருந்தது. ஏன் தமிழ்நாடு ரெஃபரன்ஸ்னா ஆல்ரெடி முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு கூட சொல்லியிருந்தாரு, இவங்க வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸை வச்சு ரைடு பண்ணி பயமுறுத்தலாம்னு நினைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் திமுக அஞ்சவே அஞ்சாது, எல்லாத்தையும் நாங்கள் எதிர்கொள்ளும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் ஏன் தமிழ்நாடு அப்படின்னா சித்தாந்த ரீதியில தமிழ்நாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது சவுத்து ஃபுல்லா எதிரொலிக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடுனா பக்கத்துல கேரளா, அங்கேயும் எஃபெக்ட் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி மேல இருக்கிற ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகாலையும் அதோடைய சித்தாந்தம் பிரதிபலிக்கும், ஒடிசா வரைக்கும் அது வந்து போகும்.
ம்.
கிட்டத்தட்ட சவுத்துல எடுத்துக்கிட்டாலே தமிழ்நாட்டுல 39, கேரளால 20, தெலுங்கானால 17, ஆந்திர பிரதேஷ்ல 42, அதே மாதிரி ஒடிசால ஒரு 40 சீட்டு நினைக்கிறேன்.
ம்.
மொத்தமா பாக்குறப்ப 127 சீட்டு இருக்கு.
ஓகே. அதெல்லாம் ஓஹோ!
அதை புரிய வைக்கிறாங்க இவங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல 39 சீட்டு வர முடியாது, காங்கிரஸும் ரொம்ப பக்கத்துல இருக்கிற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கேரளாவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பி டீமா இருந்தா கூட தெலுங்கானால நாங்க பி டீமா இருக்கோம், பட் பிஜேபி வளரக்கூடாதுங்கிறதுல சந்திரசேகர் ரொம்ப தெளிவா இருக்காரு.
ம். ம்.
இந்த சைடு ஆந்திர பிரதேசத்துல தெரியும் ஜெகன்மோகன் ரெட்டி தான், கர்நாடகாவில தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
<laughs>
ஒடிசால பிஜு ஜனதாதளம், உங்களுக்கு வேணா நாங்க ஆதரவு தரோம், பட் உங்க இங்கெல்லாம் ஆட்சியெல்லாம் பிடிக்கணும் முடியாதுன்னு அவரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ஆட்சியில இருக்கு.
அதனால தமிழ்நாட்டை அடிச்சா இங்க எல்லா பக்கமும் எதிரொலிக்குங்கிறனால தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் ரொம்ப நிறையவே இருக்கான்.
ஓ! இங்க அடிச்சா அங்க வலிக்குங்கிறது தான் ஜி இப்படி பேசிட்டு இருக்காரா?
127 சீட்டுப்பா, சும்மாவா?
ம். ஓகே.
ஆமா. அப்புறம் மோடி சொன்னதுக்கு எ.வ. வேலு அறிக்கையாவே பதில் சொல்லியிருக்காரு. நான் ஒரு கூட்டத்துல பேசினேன், என்ன பேசினா பழசு எடுத்து நான் பேசிட்டு இருந்தேன். இந்தியாங்கிற பேரே தமிழ்நாட்டுல அது ஏதோ ஒரு வட மாநிலங்கள்ல இருக்க ஒரு பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, பட் இங்க எல்லா பக்கமும் நம்ம கொண்டு வந்தோம். திராவிட நாடை பத்தி நான் குறிப்பிட்டிருந்தேன், ஆனா அறவேக்காட்டு அமைச்சர்கள் அப்படி பேசுறாங்கன்னா பிரதமர் மோடி அப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அறவேக்காடுங்கிறது குறிப்பிட்டிருக்காரு எ.வ.
ம். <laughs> ஓகே.
வேலு. இன்னொன்னு வந்து திமுகவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கு பிஜேபி. அதான் மணிப்பூர் விவகாரத்துல திமுக திமுக திமுகனே மோடி வந்து பேசியிருந்தாருங்கிற மாதிரி ஒரு காட்டமான அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து டிஎம்கேல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் உத்தரவே போயிருக்கு, நீங்க பிஜேபி பத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நீங்க பேசுங்க, ஆன்டி பிஜேபிங்கிறத மக்கள் கொண்டு போய் நம்ம சேர்க்கணுங்கிறத ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். உத்தரவா போட்டிருக்காங்களா? ஓகே.
இன்னொரு விஷயம், எ.வ. வேலு இப்ப அடிக்கடி வந்துகிட்டு இருக்காரு. என்ன ரீசன்னா செந்தில் பாலாஜிக்கு அடுத்து இவருடைய பேர் தான் அடிபடுதான், எ.வ.
ஓஹோ!
வேலு ஏவா வேலுன்னு. அதுக்கு என்ன ரீசன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி உதயநிதியை கூட்டிட்டு போய் வெயிட்டு காட்டிக்கிட்டு இருந்தார் எ.வ.வேலு.
ம்.
அதுக்கு நிறைய செலவெல்லாம் வந்து பண்ணியிருக்காராம். அதை அண்ணாமலை அவம் பிடிச்சு போட்டு கொடுத்துருக்காராம் மேல.
ஓகே.
எதுக்கு இவருக்கு எப்படி இவ்வளவு போனா அதை விசாரிக்கணுங்கிறத சொல்லியிருக்காராம். அதை மோப்பம் பிடிச்ச எ.வ.வேலு தான் இப்ப இதெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா பிஜேபி பத்தி பேசிட்டோம்னா ரைடு வந்தாங்கன்னா பாத்தீங்களா, நான் அப்ப அறிக்கையை கொடுத்ததுனாலதான் இப்ப வந்திருக்காங்க ரைடுங்கிறத கூட்டி கழிச்சது எல்லாருமே இப்ப அறிக்கை கொடுக்கறது பேசுறது எல்லாமே.
நான் பேசின பயந்து. Okay, okay. அப்ப நடுவுல பொன்முடி வேற இருக்காரே, அமலாக்கத்துறையெல்லாம் வந்தாங்க. சரி, ஓகே. நம்ம அந்த மணிப்பூரை பத்தி தானே ஆரம்பிச்சோம். ஸோ மணிப்பூர்ல இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்து வந்திருக்குது.
ம்.
மே 3ஆம் தேதி தான் மணிப்பூர்ல அந்த கலவரம் தொடங்குச்சு. அதே நாள்ல வந்து ஒரு வீடு வந்து எரிக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டுல இருந்த 37 வயது பெண் வந்து அவங்க 2 மகன்களோட அந்த வீட்டுல இருந்து வெளியே ஓடி போயிருக்காங்க. அப்போ வந்து அந்த கலவரக்காரர்கள் அந்த 37 வயது பெண்ணை வந்து பிடித்து இழுத்து அவங்கள வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சம்பவம் வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அவங்க இப்பதான் வந்து அதை பத்தி புகார் கொடுத்திருக்காங்க. அந்த பிஷ்ணுபூர் பகுதியில் உள்ள பெண்கள் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு நாள் வந்து எனக்கு தைரியமே வரல, ரொம்ப பயமா இருந்தது, என் குடும்பத்தை ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற பயம் இருந்தது. ஆனா வந்து என்னால தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல, அதுல இருந்து மீண்டே வர முடியல. அதனால அவங்க தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புகாரை கொடுக்குறேன்ட்டு ரொம்ப உருக்கமா வந்து நேஷனல் மீடியாஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த கேஸும் வந்து இப்போ வந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. வர வர நிறைய வந்துட்டே தான் இருக்குது.
இல்ல, மணிப்பூருடைய சிஎம் அப்பவே சொல்லியிருந்தாருல, அந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியா இருந்தப்ப, ஏங்க அது ஒரு வீடியோ தாங்க, இந்த மாதிரி 100 வீடியோ இருக்குங்கன்னு சொல்லியிருந்தாருல அவரு.
ம். சொல்லியிருந்தாரு.
அப்ப இது பாதிக்கப்பட்டது எண்ணில் அடங்காத பெண்கள்ங்கிறது தெள்ள தெளிவாவே புரியுது.
ம்.
நிச்சயம் அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். அதான் வந்து சு வெங்கடேசன் எம்பி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
அமித்ஷா பேசுறப்ப 17 மணி நேரம் மோடி உழைக்கிறார் உழைக்கிறார் நீங்க சொல்றீங்க, அப்ப ஏன் மணிப்பூர்ல கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல, அப்ப நீங்க வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு தானே தெரியுது அப்படிங்கிறத வந்து முன் வச்சிருக்காரு.
முன் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அமித்ஷா வந்து அன்னைக்கு அவையில பேசும்போது கலாவதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை பத்தி பேசியிருந்தாரு.
ம்.
அவங்க யாரு அப்படின்னா 2008 மகாராஷ்டிரால அவங்க வந்து ஒரு சின்ன வீட்டுல இருந்தாங்க, ஒரு குடிசை வீட்டுல.
ம்.
அந்த வீட்டுக்கு போய் ராகுல் காந்தி வந்து உணவெல்லாம் சாப்பிட்டு வந்தாரு. ஸோ அப்போ வந்து அவரோட அரசியல் இதுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
ராகுல் காந்தி வந்து அந்த கலாவதிங்கிற பெண்ணை வந்து பயன்படுத்திக்கிட்டாரு இந்த மாதிரி விளம்பரத்துக்காக. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வீட்டு வசதியோ, அவங்க வீட்டுக்கு தண்ணீர் வசதியோ, எலக்ட்ரிசிட்டியோ எதுவுமே காங்கிரஸ் ஆட்சி வந்து 2014 வரையும் இருந்தாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் 6 வருஷம் அப்போ பண்ணியே கொடுக்கல.
ம்.
அவங்களுக்கும் சேர்த்து நாங்க தான் வந்து பண்ணி கொடுத்தோம். மோடியை வந்து அவங்களுமே நம்புறாங்க அந்த கலாவதிங்கிற பெண்ணுமேங்கிற மாதிரி பேசியிருந்தாரு அவையில.
ம்.
இதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் உள்ள சேனல்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மைக்கை தூக்கிட்டு அங்கே போயிருக்கிறாங்க கலாவதி வீட்டுக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை, இதை வந்து எனக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே தான் எனக்கு வீடு எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கு காரணம் வந்து ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பிஜேபி எனக்கு எதுவும் பண்ணலைங்கிற மாதிரியும் அவங்க சொன்னதுனால காங்கிரஸ்காரங்க வந்து அந்த வீடியோஸ்லாம் போட்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி இன்னொன்னு குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
இந்த உக்ரைன் ரஷ்யா போர் வந்தப்போ உக்ரைன்ல இருந்து மாணவர்களை இங்க கூப்பிட்டு வர்றதுக்காக மோடி பேசினோடனே 3 நாட்கள் போர் நிறுத்தம்லாம் நடந்ததுன்னுலாம் சொல்லியிருந்தாருல்ல.
ம்.
அதெல்லாம் உண்மை இல்லையாப்பா. இந்த மாதிரி டீகோட் பண்ணா எத்தனை உண்மை இல்லைங்கிறது நமக்கு லிஸ்டா போய்கிட்டே இருக்கும் அது.
ஆமா, தெரிய வரும். ஆ.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து மக்களவையில ஒண்ணு கொண்டு வந்திருக்காரு அமித்ஷா.
ம்.
என்னன்னா, இந்திய தண்டனை சட்டம் IPC, இந்திய சாட்சிகள் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இதெல்லாம் மாற்றி எப்படி பேர் வைக்க போறாங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா, இது வந்து IPCக்கு.
ஆ. ம்ஹும். ஆ.
பாரதிய சக்சீசியா, அது சத்தியமா பேரே எனக்கு வரலப்பா, இது என்ன எழுதிருக்கீங்க கரெக்டா? அப்படி
பாரதிய சக்ஷயா.
பாரதிய சக்சியா, பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா.
என்ன ஏதோ மந்திரமா இருக்குது. இதெல்லாம் வந்து பேரையும் மாத்திருக்காங்க, சில உள்ள வந்து விஷயங்களையும் மாத்திருக்கதா சொல்றாங்க.
ஆமா, கடைசி நாள் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு மக்களவையில.
ம்.
இப்ப நாடாளுமன்றம் அந்த குழுவுக்கும் போகும்லாம் சொல்றாங்க.
ம்.
பட் ஆனா கணம் கோட்டார் அவர்களே, பாரதிய நியாய சன்ஹிதாவின்படி நீங்க தீர்ப்பு வழங்குமாறு அப்படிங்கிறப்பெல்லாம்.
ம். ஆமா, ஐபிசின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பேரு வந்து இதுல பாரதியன்னு மாத்திருக்காங்களா?
ஆமா,
அது மட்டும் இல்லாம அந்த தேச துரோக சட்டத்தை வந்து எடுத்துருவோங்கிற மாதிரி அமித்ஷா வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வேற வடிவத்துல வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதுதான் இப்ப இவங்க ஆல்ரெடி குடுக்குற பட்டமே தேச துரோகிகள் தான். அதே தூக்குறாங்கன்னா அதோட பெருசா ஸ்ட்ராங்கா வரப்போகுதுன்னு தானே.
வரப்போது.
இதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றதைங்க நான் சொல்றேன்.
ஆமா, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம விரிவா அடுத்தடுத்து பேசுவோம் அதை பத்தி.
ஆமா, அதே மாதிரி அமித்ஷா பேசுனதுக்கு எதிராக கூட்டணியில் இருக்கிற ஒரு எம்பியே பேசியிருக்காரு.
இன்னொரு ஆமா, பேசியிருக்காரு. அவர் யாருன்னா வான்லால் வேணா அப்படிங்கிற மிசோ நேஷனல் ஃப்ரண்ட் அந்த கட்சியை சேர்ந்த, மிசோரத்தை சேர்ந்த மாநிலங்களவை எம்பி அவரு.
ம்.
இந்த கட்சி வந்து பிஜேபியோட தான் கூட்டணியில இருக்காங்க. அவர் வந்து ஏன் அவ்வளவு கொந்தளிப்பா பேசியிருந்தாருன்னா, அமித்ஷா பேசும்போது அங்க இருக்க பழங்குடிகள், மணிப்பூர்ல இருக்க பழங்குடிகள்னா மியான்மர்ல இருந்து வந்தவங்கிற மாதிரி பேசியிருந்தார்ல, அதுக்கு தான் எதிர்வினையாற்றியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் இந்தியர்கள் தான், சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி 100 ஆண்டுகளுக்காகவே நாங்க இங்கே தான் இருக்கிறோம், எங்களை ஏன் வெளிநாட்டவர்கள் மாதிரி மியான்மர்ல இருந்து வந்தவங்கெல்லாம் அவர் சித்தரிக்க ட்ரை பண்றாரு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கண்டனமும் பதிவு செஞ்சிருந்தாரு. ஆனா அவர் பேசிட்டு இருக்கும்போதே மைக் அணைக்கப்பட்டதா அதுக்கப்புறம் வெளியே வந்து அவர் குற்றச்சாட்டியிருக்காரு.
ம்.
இது பிஜேபியில கூட்டணியில இருக்க கட்சி அவங்க. ஆனா பிஜேபி எம்எல்ஏக்களே அங்க அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க, பிஜேபி எம்பிக்களும் அப்படிதான் சொல்றாங்க.
ம்.
மணிப்பூர்ல வந்து குக்கி மக்களை வந்து மியான்மரை சேர்ந்தவர்கள்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆனா இன்னையோட அந்த மழைக்கால கூட்டத்தொடர் இனிதாக நிறைவு பெற்றது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பல கூட்டத்தொடர் முன்னதாகவே முடிக்கப்பட்டது. பட் இந்த முறை அப்படி இல்லாம கடைசி நாள் வரைக்கும் முறையாக நடத்தி தான் வந்து முடிச்சிருக்காங்க. ஆனா முன்னாடி வந்து ஒரு 10 நாட்கள் சரியா நடைபெறல நாடாளுமன்றம், முடங்குச்சு.
ஆமா.
அந்த முடங்கினப்பவே பல மசோதாக்கள்லாம் பாஸ் ஆகி பாஸ் ஆகி போச்சு. அது லோக்சபாவாகட்டும் ராஜ்யசபாவா இருக்கட்டும், அதுக்கு பிறகுதான் நிறைய வெடிகள்லாம் இருக்குங்க.
ம்.
அதெல்லாம் அலாசி நம்ம பேசுவோம் என்னென்ன கொண்டு வந்துருக்காங்கன்ட்டு டைம் கிடைக்கிறப்ப எல்லாமே.
ஓகே.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து டீ பார்ட்டி கொடுக்குறாரு ஓம் பிர்லா.
எல்லாரும் வாங்க அப்படின்னு. பட் எதிர்கட்சிகள் 26 கூட்டணியை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த எதிர்கட்சிகள் புறக்கணிச்சிருக்காங்க அந்த டீ பார்ட்டியை.
ம். கூட்டணி. ஆமா. ஏன்னா வந்து ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இவர் தான் காங்கிரஸோட அந்த மக்களவை குழு தலைவர். இவரை வந்து நேத்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் வந்து நேத்து லோக்சபால பேசும்போது மகாபாரதத்துல வந்து ஒரு மன்னனோட ஒப்பிட்டு பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மோசமா சித்தரிச்சிட்டாரு பிரதமர் மோடியன்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்ப்பு கிளம்புச்சு அவர் பேசும்போதே.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் மிஸ்கண்டக்ட் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு, சபாநாயகர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல.
ம்.
இன்னைக்கு அமைதி பேரணிலாம் போனாங்க.
ம்.
திரும்ப அவரை எடுத்துக்கணும், நாடாளுமன்றத்துக்குள்ள அனுமதிக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்குள்ள இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரே முடிஞ்சிருச்சு. அடுத்த கூட்டத்தொடருக்குள்ள அவரை கொண்டு வந்துருவோங்கிற மாதிரி காங்கிரஸ்ல நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க.
ம்.
பார்ப்போம். புழல்ல பெண்களுக்கான தனி சிறை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஃப்ரீடம் பெட்ரோல் பங்க்னு ஒரு இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல 30 பெண்கள் இந்த பெட்ரோல் ஸ்டேஷனை வந்து நிர்வகிக்கிறாங்களாம்.
ம்.
இந்தியாவிலேயே முதல் முதலா பெண் கைதிகள் வந்து நிர்வகிக்கிற ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனா இது இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லியிருக்காரு. இதை நேற்று தான் வந்து திறந்து வச்சிருக்காரு. ஸோ இது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா தான் அந்த புழல் சிறை அதிகாரிகள்லாம் சொல்றாங்க, அவங்களே வந்து பண்றதுங்கிறது.
ஓகே. எப்படி ரகுபதி தொடங்கி வச்சிருக்காரோ, எனக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சார வாகனத்தை தொடங்கி வச்சிருக்காரு கொடியசைத்து.
ம். ஓகே. ம்.
அந்த வீர வரலாறு எழுச்சி மாநாடு, அந்த வீர வரலாறு தான் எனக்கு ஆரம்பத்திலிருந்தே இடிச்சுக்கிட்டு இருக்கு.
<laughs>
பச்சை கலர் பெயிண்ட்டு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதற்கு பிறகு எடப்பாடி போட்டோ வச்சிருக்காரு.
ஆ. ஓகே.
அது அந்த பிரச்சார வாகனத்துல தமிழ்நாடு முழுக்க வலம் வருமா இந்த பிரச்சார வாகனம்.
சரி. ம்.
அதே மாதிரி ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஆ.
அந்த பாட்டோட லிரிக்ஸ் தான் இது வரைக்கும் கிடைக்கல, அதை கேட்க முடியல என்னால.
ஆஹா.
அதை நாளை கேட்டு வரேன்.
ஏன் புரியலையா?
அங்க ரிலீஸ் இல்லப்பா, அங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்களா, அங்க மட்டும் போட்டுருக்காங்களா அந்த வேன்ல.
ஓ! ம்ஹ்ம்.
அது யூடியூப்ல ஒன்றும் இறங்கல.
ரத்தத்தின் ரத்தங்கள் ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க போலயே. பாட்டு வந்தோனே பரப்பி விட வேணாமா?
ஆமா, நம்ம நாளைக்கு எடுத்து பேசுவோம் என்னென்ன மாதிரி லிரிக்ஸ் இருக்கும்ல.
அ. ஆமா. பொன் விழாவ ஒட்டி இந்த மாரி சிறப்பு பாடல் வெளியிட்டிருக்காங்களா?
நிச்சயம் எடப்பாடி பத்தி இதை புகழ்ந்து எழுதியிருப்பாங்க அதுல. நாளைக்கு அதை டீகோட் பண்ணி நம்ம வந்து பேசுவோம்.
ஆ. கண்டிப்பா.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுல இருந்து டைம் கிடைச்சதுன்னா கோயில் கோயிலா போவாப்ல.
ம். ஆமா.
தமிழ்நாட்டுல பல கோயில்களுக்கு போயிருக்காரு. தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் கூட அவ்வளவு கோயிலுக்கு போயிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா
இல்ல அவரே சொல்லியிருக்காருல்ல, எனக்கு பெருசா வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லங்கன்ட்டு. அதனால போயிட்டு இருக்காரு.
ஆமா, ஃபேமிலியா போயிருவாரு.
ஆ.
இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை போய் கிரிவலம் பாதையில வலம் வந்துகிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம்.
அதுல வந்து நிறைய நான்வெஜ் கடைகள்லாம் இருக்கான். அவர்கிட்ட கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஆ.
ஆமா, இந்த பாதையில நான்வெஜ் இருக்கக்கூடாது இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஓகே.
நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஓஹோ! சரி. இன்னொரு பக்கம் கோயில பத்தி சொன்னீங்கல்ல. கேரளால அந்த குருவாயூர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில்ல. அந்த கோயிலுக்கு 32 சவரன்ல இங்க நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட மனைவி துர்கா ஸ்டாலின் வந்து 32 சவரன்ல ஒரு கிரீடம் செஞ்சு குடுத்துருக்காங்க. அந்த கோயிலுக்கு இப்ப அது போய் சேர்ந்திருக்குது.
ஓகே, ஒரு சவரன் எவ்வளோ?
சரி, எனக்கு கால்குலேட் பண்ணி சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸ்ல நாங்கள் பார்த்து தெரிஞ்சுப்போம்.
தெரியலையே. ம்.
50,000 ஒரு கேமராமேன் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்காரு.
50,000மா? ஓகே.
அப்பா ஒரு சவரன் 50,000னா 32 சவரன் அது இடிக்குது. சரி, நம்ம ஷோ முடிச்சுட்டு கால்குலேட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா.
செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை விசாரணையில இருக்காரு. இப்ப அமலாக்கத்துறை விசாரணையில ஒருத்தர் வந்து போயிட்டாலே அந்த உளவியல் ரீதியாக பல கேள்விகள் எல்லாமே இருக்கும். அவரோட வீக்னஸ் பாயிண்ட் தெரிஞ்சு அங்கேயே வந்து அடிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி கேள்விலாம் தொடர்ந்து செந்தில் பாலாஜியில கேட்கப்பட்டுக்கிட்டே வந்து இருக்கான். அவர் மனசுல ரொம்ப தளர்ந்து போய் இருக்காராம்.
ம்.
இப்ப தம்பியோட அப்ஸ்காண்டு, தம்பியோட மனைவி வேற இப்ப வளையத்துல கொண்டு வந்துருக்காங்க இடி அப்படிங்கிறதுனால உருக்குலைஞ்சு போய் தான் இருக்காராம் செந்தில் பாலாஜி.
ஓகே. சில கேள்விகளுக்கு தம்பிய கை காட்டினதா வேற சொல்றாங்க.
ஆமா ஆமா, தம்பியை கை காட்டினா கூட ஓகே, மேல இருக்கவங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்கள கை காட்டிடக்கூடாதுன்னு பல பேரும் இங்க மேலே இல்ல, மேல இருக்கவங்க அதிர்ச்சியில தான் இருக்காங்களாம்.
ஸோ அடுத்து ஆ. ம்.
என்ன சொல்றாருன்னு தெரியலையே, இங்க புழல் இருந்தா கூட கேட்டுடலாம் நைஸா, நம்ம ஆட்களை விட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய அமைச்சர்கள்.
தெரியலையே. 5 நாள் வேற குடுத்துருக்காங்களே. ஆ. ஆ. ம். ஓகே. ஆ.
திருப்பி புழல் வந்தோன்னே கேட்டிருக்கலாம் நம்ம என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
திரும்ப விட்டா தானே, திரும்ப இன்னொரு 5 நாள் குடுத்துட்டாங்கன்னா கஸ்டடி. ஆ.
திருப்பி வந்து கொடுத்துதானே ஆகணும்பா புழலுக்கு அவரை.
ஓகே. அப்ப குடுக்கும்போது கேட்டுக்குவாங்க. இன்னொரு பக்கம் வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து கொஞ்சம் சிக்கியிருக்காரு.
ம் ம்
அவரோட மகள் வீணா விஜயன் வந்து எக்ஸா லாஜிக் அப்படிங்கிற ஒரு ஐடி சொல்யூஷன் கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதுல வந்து 3 வருஷத்துல 1.72 கோடி ரூபாய் வந்து முறைகேடா வந்திருக்கு அந்த கம்பெனிக்கு, ஒரு மினரல் கம்பெனி கிட்ட இருந்து அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து இப்ப ஐடி வந்து கையில எடுத்திருக்காங்க அந்த விஷயத்த.
ம்
இது வந்து பினராயி விஜயனுக்கு ஒரு சிக்கலா தான் இருக்குது. ஏன்னா பிஜேபி அதை அங்க வந்து பயங்கரமா அவர் எதிர்த்து இதை வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுனால காங்கிரஸையும் பிஜேபி வந்து சீண்டி பாக்குறாங்க.
ம்
காங்கிரஸ் இடதுசாரிகளும் கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த திருட்டு வேலையெல்லாம் பண்றாங்கங்கிற மாதிரி பிஜேபி வந்து அந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனா இன்னும் அவங்க தரப்புல இருந்து தெளிவான ஒரு பதிலும் வரல.
ஆமா, இந்த கேரளா பத்தி சொல்றப்ப இன்னொன்னு சொல்றாங்க, தமிழ்நாடு ஏன் சூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
ஏன்னா கேரளால போய் நான் மலையாளினா ஏத்துக்கவே மாட்டாங்க அவங்க.
ம்.
அதே மாதிரி ஆந்திரால அவ ஜி ஏன் தமிழ்நாடு குறிக்கிறாங்கிறதுக்கான இது.
ஓ, ஜி சொன்னாவா? ஓகே.
ஒடிசால அங்க போகவே முடியாதுன்னு எஸ்டி மக்கள் தான் நிறைய பேர் அங்க இருக்காங்க.
ம்.
தெலுங்கானாவுல இங்க தெலுங்கு மக்கள் அந்த இதுலயுமே எடுபடாது. பட் தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் வந்து ஜிஏ சொல்றாருல, நான் வந்து தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தமிழ் கத்துக்க முடியலன்னா தமிழ்நாட்டுல தமிழை டச் பண்ணா கொஞ்சம் எடுக்கும், அதனாலதான் இங்க வந்து எடுக்கிறாங்களா அதை.
ஆமா, நானும் தமிழன். அவரும் தமிழன் தான்ல சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப கேரளால போய் நான் மலையாளிலாம் பேசவே முடியாதுல்ல, அங்க சிரிச்சிருவாங்க.
ஓஹோ. ஆமா.
அங்க
ஜி வந்து ஆனா எல்லா மொழியிலையும் அங்க போகும்போது ஏதாவது பேசுவாரு, அது வந்து வித்தியாசமா இருக்கும்.
பேசுவாரு, ஆனா தமிழ் மொழி கத்துக்க முடியல எனக்கு ஃபீல் பண்றேன்னா தமிழ் மொழி பத்தி மட்டும் தானே பேசிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் பெருமை தான் அதனால.
ஆமா, உலக அரங்குலையும் பேசிட்டு இருக்கிறாரு ஜி.
சரி, ஆமா, அதே மாதிரி உலக அரங்கில இன்னொரு பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஜெயிலர் அந்த படம் வந்ததுல இருந்து வேர்ல்டு வைட் கலெக்ஷனுங்கிறாங்க, திருப்பி கம்பேக்குங்கிறாங்க.
ம்ஹும். என்ன கலெக்ஷன்? ஆ.
அது வந்து பார்த்துட்டு அவங்க அவங்களோட முடிவுகள் சொன்னாதான் தெரியும். பட் ஆனா என்னன்னா, சென்னையில ஒரு சர்ச்சை நடந்திருக்கு.
ஆஹா.
விஜய் ரசிகர் ஒருத்தர் உள்ள போயிருக்காராம் வெற்றி தேட்டர்ல.
ம்.
அங்க போயிட்டு வந்து ஏதோ டார்க் காமெடிக்கு ஏதோ சீரியஸான ஒரு சீனுக்கு வந்து சிரிச்சிருக்காராம். கேட்டதுக்கு அது டார்க் காமெடி நினைச்சிட்டேன்னு வேற சொல்லியிருக்காரு.
டார்க் காமெடி தான். ஆ.
வெளியே வந்து சூப்பர் ஸ்டார் விஜய்னு சொன்னோடனே ரஜினி ரசிகர்கள் சேர்ந்து அவர் அடியும் அடிச்சிருக்காங்க.
ம். ஏன் அவரு இந்த கூட்டமான இடத்துல போய் இப்படி ஒண்ணு சொன்னாரு? அவங்களும் வந்து பொறுமையா போயிருக்கலாம் ரஜினி ரசிகர்களும்.
ஆக்சுவலி எதுக்கு இந்த பட்டத்தை வச்சு அடிச்சுக்கணுங்கிறது தெரியவே இல்லை.
ஆ.
அவங்கவுங்களும் ரசிகர்கள் இருக்காங்க, பாத்துக்க வேண்டியதுதான் அது.
ஆமா.
ஆமா,
ம். தேவையில்லாத இந்த சண்டையெல்லாம் நிறுத்திக்கங்க.
அதேதான். அந்த வெற்றி தேட்டருங்க குரோம்பேட்டில் இருக்குல்ல, அப்படி முன்னாடி போனோம்னா பொத்தேரி.
ம்.
இன்னைக்கு காலையில எதிர்பாராத விபத்து நடந்து 6 பேர் சம்பவ இடத்துல இருந்து உயிரிழந்திருக்காங்க.
ம். ஆமா. 4 இருசக்கர வாகனங்கள் வந்து அங்க கிராஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு எதிர்பாராத விதமா அங்க வந்து அந்த டிப்பர் லாரி வந்து அந்த 4 வாகனங்கள் மேலேயும் இடிச்சதுனால 6 பேர் வந்து ஸ்பாட்லேயே வந்து பலியாயிருக்காங்க. ஒரு சோகமான செய்தி தான் இது.
4 வருஷம் பல லட்சம் கட்டி ஒரு அரியர் கூட இல்லாம ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வெளியே வந்தா
லம்பா 10,000 ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்குது.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையே அப்படின்னு மாணவர்கள் சொல்றதை வடிவில் வச்சு வந்து போட்டிருக்காங்க.
ம்.
My mom, தம்பி மாமா ரொம்ப வருஷம் கழிச்சு கால் பண்ணியிருக்காரு, தம்பி சொல்றாப்புல கால் எடுக்காத அப்படின்னு.
ஏற்கனவே அட்டன் பண்ணிட்டேன், லைன்ல தான் இருக்காரு.
மணிப்பூர்ல யார் ஆட்சி நடக்குது?
ஜி, எங்க ஆட்சி தான் நடக்குது.
ஒன்றியத்துல யார் ஆட்சி?
நாங்க தான்.
சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்கு?
எங்க கிட்ட தான்.
இன்டர்நெட் சேவையை முடக்கியது யாரு?
நாங்க தான்.
இப்ப சொல்லு, கலவரத்துக்கு யார் காரணம்?
ஜி வந்து சொல்றாரு, காங்கிரஸ் தாங்க காரணம் அப்படின்ட்டு.
இல்ல, நேரு தான் காரணம்.
நேரு காங்கிரஸ்ல தானே இருந்தாரு.
நாங்கள் செய்த சாதனைகளின் தாக்கம் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு எதிரொலிக்கும் பிரதமர் மோடி.
சாதனை என்னன்னு கேளுங்க, பதிலே வராது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது நேத்து மோடி கொடுத்தோம், இன்னைக்கு அவருடைய வலதுகரமா இருக்கிற அமித்ஷாக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
இன்னைக்கு வேற ஏதோ லோக்சபால அந்த பாரதிய
நிக்ஷா நியாய நியாய சங்கீதி.
சரி, ரொம்ப கஷ்டப்படுற, நீ ஏன் கஷ்டப்படுற, எப்படிதான் வந்து வழக்கறிஞர் நினைச்சா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு நமக்கு.
இல்ல, அதுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம் வச்சுக்கிட்டு வாங்க.
சரி, BSNLனா
இல்ல, அது மாதிரி ஏதாவது வைப்பாங்க.
சரி, ஓகே.
ம்.
அது மட்டும் கிடையாது, நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டா பதில் ஒண்ணு சொல்றது, வேற ஏதோ டைவர்ட் பண்றதுங்கிற மாதிரியே தான் போய்கிட்டு இருந்தது.
ஆ. ம். ம்.
அதனால வந்து மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கீஸ்தா பாயாசா அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் மொழி சொல்ற மாதிரி இருந்ததுனால மங்கிஸ்தா கிங்கிஸ்தா விருதை வந்து அமித்ஷா கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம். ஆ. அமித்ஷா கொடுத்துட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.